வாவ், என்ன ஒரு எக்ஸாம்பிள்! முன்னெல்லாம் முதுமை அப்படிங்கிறது வயசு ஆயிடுச்சு அனுபவத்தினால கிடைக்கிற ஒரு அடையாளம். ஆனால் இப்போ இது பயமாக மாறி இருக்கு. 60 வயதை எட்டிய பெண்கள் கூட இளமையின் முகமூடியை அணிய போட்டி போடும் இக்காலத்தில் நிறைய பேரு தன்னை இளமையா காட்டுகிறதுக்காக என்னென்னமோ பண்றாங்க. நடிகை simran ஒரு வித்தியாசமான முன்னுதாரணமாக திகழ்கிறார். பல இளைஞர்களின் கனவுக்கன்னியாக வலம் வந்தவர் இன்று வயதின் இயல்பான அடையாளங்களான நரைமுடிகளை மறைக்காமல் அதை ஒரு மகுடமாகவே தரித்துக் கொள்கிறார். இது உண்மையிலேயே மிகவும் பாராட்டத்தக்கது. மேக்கப் என்பது ஒருவரின் அழகை மேம்படுத்தும் ஒரு கருவி மட்டுமே. ஆனால் அதுவே ஒருவரது உண்மையான அடையாளத்தை மறைக்கும் கவசமாக மாறும்போது அது அழகை அல்ல, அச்சத்தையே வெளிப்படுத்துகிறது. பல நடிகைகள் தங்கள் முதுமையை மறைக்க முழு மேக்கப்பையும் பல செயற்கையான சிகிச்சைகளையும் நாடும் நிலையில் சிம்ரனின் இந்த எளிமையும் இயல்பும் தனித்து நிற்கிறது. அவர் வெறும் நடிகை மட்டுமல்ல, ஒரு தன்னம்பிக்கையின் தூதர். வயதின் சுருக்கங்களும் நரைமுடிகளும் ஒருவரின் மதிப்பை குறைத்துவிடாது என்பதை அவர் தனது வாழ்வின் மூலம் காட்டுகிறார். முதுமையை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு கலை. அது வெறும் தோற்றத்தை பற்றியது மட்டுமல்ல, மனதின் முதிர்ச்சி பற்றியது. simran அதை முழுமையாக புரிந்து கொண்டு தான் யார் என்பதை மறைக்காமல் துணிச்சலுடன் வெளிப்படுத்துகிறார். சிம்ரனின் இந்த செயல் இன்றைய தலைமுறைக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. உண்மையான அழகு என்பது மேக்கப்பில் இல்லை, அது தன்னம்பிக்கையிலும் இயல்பான தன்மையிலும் இருக்கிறது. simran அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.